எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் சிறுகீரை தண்டு வேர் வச்சு ஒரு சூப் பண்ண போகிறேங்க. எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன் வாங்க. என்னென்ன சா பொருள் போடணும்னு காட்டுறேன் வாங்க. சூப் செய்கிறதுக்கு சீரக பவுடர் ஒரு ஸ்பூனு, அரை ஸ்பூனு பெப்பர் பவுடர், ஒரு ஸ்பூன் தனியா பவுடர், ஒரு சின்னதாக ஒரு பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன், ஒரே ஒரு வரமிளகாயி, ஒரு துண்டு இஞ்சி தட்டி வச்சுருக்கிறேன், கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை. இது சிறுகீரை தண்டு மற்ற வேறு எல்லாம் நல்லா கழுவி நாலஞ்சு தடவை நல்லா கழுவி அந்த மண்ணெல்லாம் போகிற மாதிரி கழுவி எடுத்து வச்சுருக்கிறேங்க. இதெல்லாம் போட்டு சூப் செய்யலாங்க. இது மலை பூண்டுங்க, அதனால் கலராக தெரியுதுங்க. இது நல்லா வாசனையாக இருக்குங்க மலை பூண்டு. தாளிக்கிறதுக்கு எள்ளெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு ஊற்றினா போதுங்க. இப்போ எடுத்து வச்ச பொருளெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாங்க. பவுடரெல்லாம் ஒட்டுக்கா போட்டுக்கலாங்க. இப்போ எடுத்து த வச்சா தண்டு வேரெல்லாம் போட்டுக்கலாங்க இதுலேயே. இப்போ கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாங்க இதுக்கு. இது உடம்புக்கு ரொம்ப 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 நல்லதுங்க. கிட்னியில் கல் இருந்தால் கூட கரைச்சிருங்க. அப்புறம் குடலில் புண்ணு இருந்தால் கூட சரி பண்ணிடுங்க. இந்த சிறுகீரை தண்டுக்கு அவ்வளோ பவர் இருக்குதுங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. கீரையெல்லாம் எடுத்து கடைஞ்சிட்டு இதையெல்லாம் நல்லா கழுவி எடுத்து வச்சேன். இப்போ சூப் பண்ணி குடிக்க போகிறாங்க. இது ஒரே மாதிரி நல்லா பரட்டி விட்டுட்டு இப்போ ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி வச்சிடலாங்க. இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கலாங்க. நல்லா அந்த சாரெல்லாம் இறங்கிரும். அப்புறமா வடித்து குடிக்கலாங்க. இப்போ சூப் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். எல்லாம் நல்லா வெந்து ரசம் இறங்கிருச்சுங்க. என்ன வடித்து எடுத்துக்கலாம்.
இது வடித்து எடுத்த அப்புறம் இந்த தண்டெல்லாம் வேஸ்ட் பண்ணிடலாங்க. இப்போ சூப்பு ரெடி. நல்லா கால் சூப் மாதிரியே இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசனை கமகமான்னு. ஆறட்டுங்க, அப்புறமா குடிக்கலாம். சூப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிச்சிட்டு படுத்தா நல்லா தூக்கம் வருங்க. காலையில் எழுந்திரிச்சு நல்லா கல கல கலான்னு போயிருங்க. அம்மா இந்தாங்க சூப்பு, பதனமாக பிடிச்சி குடிங்க, சுட்டுற போது.
ம் ஆ சரி. ம் சரி.
கண்ணாடி கிளாஸு குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க.
ம் ம் சுடுமேனுமா?
இல்லை இல்லை சுடுறதில்லை, குடிங்க, ஊதிட்டு குடிங்க. நல்லா இருக்குதா? சிறுகீரை அந்த வேறு தண்டெல்லாம் போட்டு சூப் வச்சுருக்கிறேன், குடிங்க.
ம் ம்
நல்லா அது உடம்புக்கு குடிங்க, நல்லா உடம்பெல்லாம் பாரெல்லாம் கம்மியாகும்.
ம் ஆ நல்லா சூப்பராக இருக்கும்.
நானும் குடிக்கிறேன்.
ஆட்டுக்கால் சூப்பாட்டம் இருக்குது.
அப்படிங்களா?
ம்.
நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணாமல் செஞ்சு குடிங்க, நல்லது உடம்புக்கு. அம்மா சொன்னது மாதிரி ஆட்டுக்கால் சூப் மாதிரியே இருக்குங்க. இது வெஜ்ஜு சூப்பு. இது நான்வெஜ் சாப்பிடாதவங்க இந்த மாதிரி செஞ்சு குடித்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. குடிச்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. இந்த சாமி நீ ஒரு டம்ளர் குடி, நல்லது. குடிச்சிட்டு படுத்தா நல்லா தூக்கம் வரும். இதில் சீரகம், மிளகு, தனியா பொடி, அந்த இஞ்சி பூண்டு கருவேப்பிலை எல்லாம் போட்டு அந்த கீரையெல்லாம் போட்டு செஞ்சதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. சக்தியும் கூட, உடம்புக்கும் நல்லா சக்தி வருங்க. குடிங்க நீங்களும்.